Hello BKF, most of peoples எங்கிட்ட கேட்குறது ஒரு டெய்லி டைம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெஸ்ட் பைக்கு, அதாவது பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கோ இல்லை போகிற ஆஃபீஸ்க்கோ போகிற மாதிரி இருந்தால் நான் சொல்கிற இந்த 5 பைக்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் சொல்ல போகிற இந்த 5 பைக்கு லுக்லேயும் சரி பர்ஃபார்மன்ஸும் சரி பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நான் உங்கள் கிஷோர். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி விட்டிங்கன்னா அடுத்தது போகிற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பொடியே இல்ல, என் பேரு ராக்கி. மண்டல இருக்கா?
இந்த பைக் லிஸ்ட்டில் 5th பிளேஸில் வச்சுக்கிறது ஹீரோ கிளாம் எஸ். பொதுவாக பைக் வாங்கணும்னு நினைக்கும் போது சில பேர் வெயிட்டு பார்த்து வாங்குவாங்க. ஸ்டாண்ட்லேருந்து இருக்கும்போது தான் வெயிட்டு தெரியும், வண்டியில் ஓட்டும் போது வெயிட்டு தெரியாது. அப்படி இந்த பைக்கோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 121 kg தான். சில பேர் கேட்பீங்க இந்த பைக்கில் ரைட் பண்ண சேஃபான. ஏபிஎஸ் இருந்தால் எல்லா பைக்லையும் ரைட் பண்ண சேஃப் தான். ஆனால் இந்த பைக்கில் ஏபிஎஸ் இல்லை. இருந்தால் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் இருக்கணும், இல்லை டியூவல் சேனல் ஏபிஎஸ் இருக்கணும். இந்த பைக்கில் ரெண்டுமே இல்லை. சேஃப் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஒண்ணுக்கு ரெண்டு ஃபேன் இருந்துமே இவனால எரிச்சல் தாங்க முடியலையே. ஃபேனும் இல்லைன்னா இவன் கதி.
சில பேர் பைக் வாங்குறது டாப் ஸ்பீட் செக் பண்ணதான். இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் பார்க்கும்போது 90லேருந்து 100 கொடுக்கும். இந்த பைக்கில் 13 லிட்டர் வரையும் டேங்கை ஃபில் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டருக்கு 55 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். இந்த பைக் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. அதாவது blue black, blazing red, black blue, இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. வேணும்னா இந்த பைக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பைக் நான் ஏன் 5th place வச்சுக்கிறேன்னா 55 கிலோமீட்டர் தான் மைலேஜ் தரங்காட்டி இந்த பைக்கை நான் 5th place வச்சுக்கிறேன்.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம்.
இந்த பைக்கோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1 lakh above Hero company quote பண்ணுறாங்க. அடுத்தது நம்பர் 4th பிளேஸில் என்ன பைக் நான் சொல்கிறேன்னா பஜாஜ் பல்சர் NS 125. முன்ன சொன்ன மாதிரி தான் எல்லா பைக்கும் வெயிட் முக்கியம் தான். இந்த பைக்கோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 140லேருந்து 144 வரையும் இருக்குது. இந்த பைக்லேயும் ரைட் பண்ண சேஃபான்னு கேட்டால் இல்லை தான் நான் சொல்லுவேன். இந்த பைக்லேயும் ஏபிஎஸ் இல்லை. இந்த பைக்கோட டாப் ஸ்பீட்னு பார்க்கும்போது 112 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் பண்ணும். இந்த பைக்கில் 12 லிட்டர் வரையும் டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம். பர் லிட்டருக்கு 55 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். சரி, எல்லா பைக்லையும் இருக்கிறது தான். டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலரில் எல்லா பைக்குமே இருக்கும். இந்த பைக்கில் என்னென்ன கலர் செக்மெண்ட் இருக்குதுன்னா black with red, black with blue, black with white, இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. லாஸ்ட்டாக இந்த பைக்கோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1.10 lakhs above Bajaj company quote பண்ணுறாங்க. இதில் எதுக்காக இந்த பைக்கை நான் 4th place வச்சுக்கிறேன்னா டாப் ஸ்பீட் வந்து 112 கிலோமீட்டர் கொடுங்காட்டி இந்த பைக் நான் 4th place வச்சுக்கிறேன்.
I know.
What yeah?
I know.
இந்த லிஸ்ட்டில் நம்பர் 3ல இருக்குது TVS Raider 120. இந்த பைக்கோட வெயிட்னு பார்க்கும்போது 123 kg. இந்த பைக்கில் ரைட் பண்ண சேஃபான்னு கேட்டால் இந்த பைக்லேயும் ஏபிஎஸ் இல்லை, ரைட் பண்ண சேஃப் இல்லை. இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் பார்க்கும்போது 100 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் பண்ணும். இந்த பைக்கில் 10 லிட்டர் வரையும் டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம். 55 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். இந்த பைக்கில் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. அதாவது wicked black, streaking red, blazing blue, yellow, basis blue, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. இந்த பைக்கோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1.5 lakhs above TVS company quote பண்ணுறாங்க. இந்த பைக்கை ஏன் நான் தேர்ட் பிளேஸ் வச்சுன்னா மைலேஜ் வந்து 56 கிலோமீட்டர் மைலேஜ் தரங்காட்டி இந்த பைக்கை நான் தேர்ட் பிளேஸ் வச்சுக்கிறேன்.
நம்ம செகண்ட் பிளேஸில் என்ன பைக் வச்சுன்னா Honda SP 125. இந்த பைக்கோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 170லேருந்து 180 kg வரையும் இருக்குது. இந்த பைக்லேயே ரைட் பண்ண சேஃப்னு கேட்டால் சேஃப் இல்லை.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் பார்க்கும்போது 100 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் 11 லிட்டர் வரையும் டேங்கை ஃபில் பண்ணிக்கலாம். 65 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். இந்த பைக்கில் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. அதாவது Deccan blue metal, parallel 7 blue, heavy grey metallic, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. எந்த கலர் பெஸ்ட்டாக இருக்குதோ அந்த பைக் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த பைக்கோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 1 lakh above Honda company quote பண்ணுறாங்க. இந்த பைக்கை நான் ஏன் செகண்ட் பிளேஸ் வச்சுக்கேன்னா 65 கிலோமீட்டர் மைலேஜ் தரங்காட்டி இந்த பைக் நான் செகண்ட் பிளேஸ் வச்சுக்கேன்.
இவ்வளவு பெரிய லைன்ல நிக்க வச்சு எனக்கு காலெல்லாம் வலிக்குது. என்ன ஒண்ணுக்கு போக விட்டியா? சிங்கிள் டீ குடிக்க விட்டியாடா? அது மட்டுமா?
லாஸ்ட்டாக ஃபஸ்ட் பிளேஸில் என்ன பைக் வச்சுன்னா TVS Apache 164V. இந்த பைக்கோட வெயிட்டுன்னு பார்க்கும்போது 150 kg. இந்த பைக்கில் ரைட் பண்ண சேஃபு. சிங்கிள் சேனல் ஏபிஎஸ்ங்காட்டி இந்த பைக்கில் ரைட் பண்ண சேஃபு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் பார்க்கும்போது 120 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் பண்ணும். 12 லிட்டர் வரையும் டேங்கை ஃபில் பண்ணிக்கலாம். 50 கிலோமீட்டர் தான் மைலேஜ் தரும். இந்த பைக்லையும் டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. அதாவது lighting blue, racing blue, black blue, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வேரியேஷன் கலர் இருக்குது. லாஸ்ட்டாக இந்த பைக்கோட ப்ரைஸ் எவ்வளோ கோட் பண்ணுறாங்கன்னா 1.8 lakhs above TVS company quote பண்ணுறாங்க. இந்த பைக்கை நான் ஏன் ஃபஸ்ட் பிளேஸ் வச்சுருக்கேன்னா இந்த பைக்கில் ரைட் பண்ண சேஃப். இந்த பைக்கில் ஏபிஎஸ்ங்காட்டி தான் இந்த பைக்கை நான் ஃபஸ்ட் பிளேஸ் வச்சுக்கிறேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பைக் வாங்கணும்னு நினைக்கிறேன் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாம இங்கேருந்து போகணும். என்னால் இங்கே இருக்க முடியாது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தது எந்த பைக்ஸை பற்றி வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
நண்பா, இதெல்லாம் நான் வந்து பேசுறது சொல்றது எங்கேயாவது எப்போவோ வாழ்க்கையில யூஸ்ஃபுல்லா இருந்தா எடுத்துக்கங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு